Bigg Boss நிகழ்ச்சியில் ஏ ஆர் முருகதாஸை கடுமையாக கிண்டல் செய்து பேசியிருக்கிறார் சல்மான் கான். ஹிந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பேசிய சல்மான் கான், சமீப காலங்களில் எந்த படத்திலும் நடித்ததற்கு வருத்தப்படவில்லை என்றும், மக்கள் சிக்கந்தர் படமாக இருக்கலாம் என்று கூறுவதை நான் அதை நம்பவில்லை என்றும், அப்படத்தின் கதை நன்றாக இருந்தது என்றும் தெரிவித்தார். மேலும் சிக்கந்தர் படத்தின் இயக்குனர் நான் இரவு ஒன்பது மணிக்கு படப்பிடிப்பு தளத்திற்கு வருவது பிரச்சனைகளை உருவாக்கியதாக கூறியிருக்கிறார் என்றும், அந்த சமயத்தில் என் விலா எலும்பு உடைந்திருந்தது என்றும் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அந்த இயக்குனரின் மற்றொரு படம் வெளியானதை குறிப்பிட்ட சல்மான் கான், அந்த நடிகர் ஆறு மணிக்கு படப்பிடிப்பு தளத்திற்கு வந்துவிடுவார் என்றும், அந்த படத்தின் பெயர் மதராசி என்றும், இது சிக்கந்தர் படத்தை விட பெரிய அல்ல மிக பெரிய பிளாக்பஸ்டர் என்று கிண்டல் தொனியில் சிரித்துக் கொண்டே பேசியிருக்கிறார். முன்னதாக மதராசி படத்தினை விளம்பரப்படுத்தும் போது ஏ ஆர் முருகதாஸ் பேட்டியளித்தார். அதில் சிக்கந்தர் தோல்விக்கு அனைத்துமே இரவு நேர படப்பிடிப்பு, நடிகரும் தளத்திற்கு தாமதமாகத்தான் வருவார் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் அனைத்துமே கிரீன் மேட்டிலேயே படமாக்க வேண்டியிருந்ததாக ஏ ஆர் முருகதாஸ் குறிப்பிட்டிருந்தார். இந்த பேட்டி வைரலானதை முன்வைத்து ஏ ஆர் முருகதாஸை கடுமையாக கிண்டல் செய்து பேசியிருக்கிறார் சல்மான் கான். அறிமுக இயக்குனர் தீபக் ரெட்டி இயக்கத்தில் சிம்புவை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கும் அரசன் படத்தின் ஆரம்ப கட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே புதிய படம் ஒன்றில் நடிக்க சிம்புவிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. இதனை அறிமுக இயக்குனர் தீபக் ரெட்டி இயக்கவுள்ளார். அவர் இதற்கு முன்பாக குறும்படம் ஒன்றை மட்டுமே இயக்கியிருக்கிறார். இப்படத்தினை சித்தாரா என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இப்படம் குறித்த இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இதில் சுமூகமாக முடிவு எட்டப்படும் பட்சத்தில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும். தற்போது அரசன், அஸ்வத் மாரிமுத்து இயக்கவுள்ள படம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தி வருகிறார் சிம்பு. அரசன் படத்தின் படப்பிடிப்பு அக்டோபர் மாத இறுதியில் தொடங்க உள்ளது. சிம்பு நடிப்பில் உருவாகும் ஐம்பதாவது படம் என்ன என்பது தற்போதைய கேள்வியாக இருக்கிறது. முதலில் இப்படத்தினை தேசிங்கு பெரியசாமி இயக்குவதாக இருந்தது. மணிகண்டன் நடிக்கும் படத்தினை இயக்கி முடித்துவிட்டு சிம்பு நடிக்கும் படத்தினை தேசிங்கு பெரியசாமி இயக்குவார் என கூறப்பட்டு வருகிறது. மீண்டும் நெல்சன் இயக்கத்தில் ரஜினி நடிக்க சம்மதம் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நெல்சன் இயக்கத்தில் உருவாகி வரும் ஜெயிலர் டூ படத்தில் கவனம் செலுத்தி வருகிறார் ரஜினிகாந்த். இதன் படப்பிடிப்பு டிசம்பர் மாதத்துடன் முடிவடைய உள்ளது. இதன் படப்பிடிப்பில் ரஜினியிடம் புதிய கதை ஒன்றை கூறியிருக்கிறார் நெல்சன். அக்கதை ரஜினிக்கு மிகவும் பிடித்திருப்பதால் அவருடன் நடிக்க சம்மதம் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜெயிலர் டூ முடித்தவுடன் ஜூனியர் என் டி ஆர் நடிக்கும் படத்தினை இயக்க உள்ளார் நெல்சன். இதனை சித்தாரா என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தயாரிக்க உள்ளது. ஜூனியர் என் டி ஆர் படத்தினை முடித்துவிட்டு ரஜினி நடிக்க உள்ள புதிய படத்தினை நெல்சன் இயக்குவார் என தெரிகிறது. இனி வரும் நாட்களில் இந்த கூட்டணி மீண்டும் இணைவது குறித்த அதிகாரப்பூர்வ செய்தி வெளியாகக்கூடும். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் வெளியான படம் ஜெயிலர். இதில்தான் ரஜினி நெல்சன் கூட்டணி உருவானது. இப்படத்தின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து இதன் இரண்டாம் பாகம் இப்போது உருவாகி வருகிறது. இதில் யாரெல்லாம் நடிக்கிறார்கள் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. முதல் பாகத்தில் நடித்த நடிகர்களும் வேறு சில புதிய நடிகர்களும் நடித்து வருவதை படக்குழுவினர் உறுதிப்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. கல்கி two eight nine eight A D படத்தின் இரண்டாம் பாகத்தில் தீபிகா படுகோனுக்கு பதில் ஆலியா பட் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமிதாப் பச்சன், பிரபாஸ், தீபிகா படுகோன், திஷா பதானி உள்ளிட்ட பலர் நடித்த படம் கல்கி two eight nine eight A D. Kamal Haasan வில்லனாக நடித்த இப்படத்தை நாக் அஸ்வின் இயக்க வைஜெயந்தி மூவிஸ் தயாரித்தது. இப்படத்தின் இரண்டாம் பாக படப்பிடிப்பு விரைவில் தொடங்கியிருந்த நிலையில் படத்தில் சுமதி என்ற கதாபாத்திரத்தில் நடித்த தீபிகா படுகோன் நீக்கப்பட்டார். இதை தயாரிப்பு தரப்பு அறிவித்திருந்தது. எட்டு மணி நேர பணி, இருபத்தி ஐந்து சதவீத சம்பள உயர்வு, அவருடைய குழுவினருக்கான தங்குமிடம் ஆகியவற்றில் தயாரிப்பு தரப்புக்கும் தீபிகா படுகோனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அவர் நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் இடத்தில் வேறு யார் நடிக்க இருக்கிறார்கள் என்பதை படக்குழு அறிவிக்கவில்லை. இந்நிலையில் அந்த கதாபாத்திரத்தில் ஹிந்தி நடிகை ஆலியா பட்டை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறப்படுகிறது. தீபிகா படுகோன் இப்போது ஷாருக் கான் நடிக்கும் கிங் படத்தில் நடித்து வருகிறார். கல்கி டூ படத்தில் இருந்து நீக்கப்பட்டுள்ள தீபிகா மீண்டும் ஹாலிவுட் படத்தில் நடிக்க இருக்கிறார். காதல் கணவர் ரன்வீர் சிங்குடன் சேர்ந்து குழந்தை பெற்றுக்கொண்ட பிறகு குழந்தைக்கு அதிக நேரத்தை ஒதுக்கும் வகையில் புதிய படங்களில் நடிக்க தீபிகா நிபந்தனைகளை வகுத்து வருகிறார். இரண்டாயிரத்தி பதினேழில் triple X return of Xander Cage என்ற படத்தில் அவர் நடித்தார். அப்படம் பெரிய அளவில் பேசப்பட்டது. இதில் தீபிகாவுடன் இணைந்து வின் டீசல் நடித்திருந்தார். தற்போது வின் டீசல் ட்ரிபிள் எக்ஸ் படத்தின் இரண்டாவது பகுதியை எடுக்க திட்டமிட்டிருக்கிறார். மும்பையை களமாக கொண்ட இந்த படத்திலும் தீபிகா நடிக்க இருக்கிறாராம். சத்தமே இல்லாமல் அடுத்தடுத்து படங்களை இயக்கி வருகிறார் இயக்குனர் விஜய். நஸ்ரியா நடிப்பில் வெப் சீரிஸ் ஒன்றை இயக்கி முடித்துவிட்டார். அதன் போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் மும்முரமாக நடந்து வருகிறது. இன்னொரு பக்கம் தலைவி கூட்டணியான கங்கனா ரணாவத்துடன் மீண்டும் இணைந்துள்ளார். மாதவன் கங்கனா நடிப்பில் விஜய் இயக்கி வரும் படப்பிடிப்பு ஊட்டியில் நடந்து வருகிறது.